எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. சில நேரங்கள்ல சில சந்திப்புகள், சில கேள்விகள், சில வாதங்கள் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி இதுக்கு சரியான பதிலை ஒன்று நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்மளை தூண்டும். ஆனா அவசரப்பட்டு எந்த பதிலும் சொல்லிடாதீங்க. சில நேரங்கள்ல மௌனம்தான் அதற்கு சிறந்த பதிலா அமையும். நம்ம எதுக்கு பதில் சொல்றோம்? அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்காகவா? புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அவங்க புரியாம பேசும்போது அந்த இடத்துல நம்மளை காத்துக்கணும் இல்லையா? நம்மளை காத்துக்கணும். நம்மளை சங்கடப்படுத்துறதுல இருந்து நம்மளை காத்துக்கணும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல மௌனம் ஒரு சிறந்த பதிலா அமையும். அப்ப அந்த மௌனம் ஒரு உறவை காக்கலாம், சில சங்கடங்களை தவிர்க்கலாம். ஏன் அந்த வாதத்துக்காக நம்ம சொன்ன பதில் நம்மள பெரிய மன அழுத்தத்துல கொண்டு போய் விடலாம். அதனால பதில் சொல்வதோட மௌனமா அந்த இடத்த விட்டு நீங்க போயிட்டீங்கன்னா பல பிரச்சனைகள்ல இருந்து நம்மளே நம்மளை காப்பாத்திக்கலாம். இல்ல நான் சரியான பதிலடி கொடுத்துதான் தீருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு உங்க மனமே அதற்கு தகுந்த பதில கூறும். அவசரப்பட்டு பதில் சொல்லிதான் தீருவேன்னு நீங்க பதில் சொல்லிடாதீங்க. பல நேரங்கள்ல பல இடங்கள்ல பதில் சொல்றதோட மௌனமா இருக்கிறது ஒரு சிறந்த பதிலா நமக்கு அமையும். இத கட்டாயம் மறந்துடாதீங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு சுமக்காதீங்கன்னு சொல்வல்ல. நம்ம மனம் ஒரு தங்க குடம், குப்பைகளை போட்டு நிரப்பிடாதீங்க. அதுல இனிமையான நினைவுகளையும் சந்தோஷங்களையும் பொக்கிஷமா வைர வைடூரியமா நினைச்சு அந்த தங்க குடத்துல அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸை மட்டும் போட்டு வைங்க. என்னைக்கோ யாரோ எப்ப சொன்னதோ ஒன்னு நினைச்சு அதை தூக்கி போட்டு அதுக்குள்ள அந்த குப்பையை தூக்கி போட்டு அந்த மாணிக்கத்தையும் வைர வைடூரியங்களையும் கெடுத்துடாதீங்க. இது என்னோட சின்ன அட்வைஸ். இப்ப என்ன பண்ணுவீங்க? எங்கேயாச்சும் உங்களுக்கு பதில் சொல்லணும், இல்ல சரியான பதில் அடி கொடுத்தே தீருவேன் உங்களுக்கு அப்படின்னு புறப்படாதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. உங்க மனசே அந்த சூழ்நிலைக்கு என்ன பதில சொல்லணும் அப்படின்னு சொல்லிடும். இது மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.